Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
Tamilisai Soundararajan கருத்து வாக்களித்த மக்களை கொச்சைப்படுத்தும் செயல். இந்தியாவிலேயே 40க்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள ஒரே கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி தான். அதனால் தான் பிரதமர் மோடி செங்கோலை தவிர்த்து இந்திய அரசியல் அமைப்பை வணங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். Thamizhachi Thangapandian பேச்சு. சென்னை மயிலாப்பூரில் உள்ள கற்பகாம்பாள் திருமண மண்டபத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி சென்னை தென்மேற்கு மாவட்ட திமுக சார்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற முதல் 3 இடம் பிடித்த ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சியாக நடந்தது. மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலை வேலு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றார். தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் thamizhachi thangapandian கலந்து கொண்ட மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பித்தார். முன்னதாக பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பின்னர் பேசிய thamizhachi thangapandian, திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற நம்முடைய முதல்வர் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் 40க்கு 40 இடங்களை வென்றிருக்கிறார் என்று கூறினார். தொடர்ச்சியாக மக்களுக்காக திமுக நின்றுள்ளது. 40 இடங்களில் இங்கே திமுக வென்றதால் தான் மத்தியில் மைனாரிட்டி அரசு அமைந்துள்ளது என்று குறிப்பிட்டார்.
திராவிட மண், இந்த மண் திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற நம்முடைய தளபதி அவர்கள் இந்தியாவிலே ஒரே ஒரு மாநிலமாக 40க்கு 40 வென்றெடுத்திருக்கிறார் இன்றைக்கு. அந்த வகையிலே கல்வி ஒன்றுதான் மக்களை உயர்த்துகின்ற ஆயுதம், பகுத்தறிவு ஒன்றுதான் அவர்களுக்கான சிறந்த ஒரு பரிசு என்று இந்த விழா இன்றைக்கு நடைபெறுகின்றது. தென்சென்னை வேட்பாளராக போட்டியிட்டு இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற பின்பு மயிலாப்பூர் தொகுதியிலே நடைபெறுகின்ற முதல் நிகழ்ச்சி இது. இந்த தொகுதியிலே என்னுடைய வெற்றிக்கு காரணமாக 26,000 ஓட்டுக்களை பெற்று தந்திருக்கிறார்கள் கழக உடன்பிறப்புகள். அவர்களுக்கும் வாக்காளர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
மேடம், தென் சென்னையில் ரெண்டாவது முறையா நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க.
மேடம், இப்ப தென்சென்னை தொகுதியில வெற்றி பெற்றிருக்கீங்க. என்ன
Tamilisai soundararajan அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை விட நான் தான் அதிக மக்கள் பணி செய்ய போறேன்னு சவால் விடுத்திருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
ஜனநாயகத்திலே வாக்குகள் அளித்து மக்கள் என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக, தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தென்சென்னை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். தென்சென்னை வாக்காளர் பெருமக்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்ற என் குறித்த அவருடைய கருத்து என்பது தென்சென்னை வாக்காளர் பெருமக்களை கொச்சைப்படுத்துவதாகும். ஆகவே அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
மேடம், என்ன நீங்க பண்ண போறீங்க மேடம்? உங்களுடைய முதல் இது என்ன? கடந்த முறை தொடர்ந்து 5 வருஷம் இருந்திருக்கீங்க. அதுல ஏதாவது விடுபட்ட பணிகளுக்கு இப்ப எது எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க போறீங்க? இல்ல உங்க மேல என்ன விமர்சனம்னா, நீங்க தொடர்ந்து மக்களை சந்திக்கலன்ற ஒரு விமர்சனங்கள்ல தேர்தல் காலத்துல வைக்கப்பட்டது.
இது அதை தான் நான் சொல்லுவது. இதை எப்படி பொய்யாக அவர்கள் பரப்புகிறார்கள் என்பது மக்களுக்கு மிக நன்றாக தெரியும். அது பொய்யான பரப்புரை என்பதால் தான் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் 2,26,000 வாக்கு வித்தியாசத்தில் என்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வாழ்த்துக்களோடு ஆசையோடு தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். வெள்ளத்தின் பொழுது இப்பொழுது சொல்பவர்கள் எல்லாம் வெள்ளத்தின் பொழுது எங்கே இருந்தார்கள், கடந்த 5 ஆண்டு காலத்தில் எங்கே இருந்தார்கள்? தொடர்ச்சியாக மக்கள் பணியிலே களத்திலே நாங்கள் நின்றிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் நின்றிருக்கின்றது. 40 இடங்களையும் நாங்கள் இன்றைக்கு வென்றிருப்பதால் தான் அங்கே மத்தியிலே மைனாரிட்டி அரசு அமைந்திருக்கின்றது.
40 இடங்கள் ஜெயிச்சும் கூட பயனில்லை அப்படின்னு tamilisai அம்மா சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, அதுதான் நான் சொல்றேன். வெற்று புலம்பல்களுக்கெல்லாம் பதில் அளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 40ஐயும் நாங்கள் வென்றதால் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு இந்தியாவினுடைய பிரதமர் அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு முதல் வணக்கத்தை வைத்திருக்கின்றார். செங்கோலை விடுத்து அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு வைத்திருக்கின்றார். இதுகாரும் நாங்கள் அசைக்க முடியாதவர்கள் 400க்கு மேல் வாங்குவோம் என்கின்ற பிம்பம் தகர்க்கப்பட்டிருக்கின்றது.
மேடம்.
அதற்கான முதல் அடியை தமிழ்நாடு கொடுத்திருக்கின்றது.